வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பார்த்தோம்னா திண்டுக்கல்ல இருக்க எஸ்கொயர் வெற்றி நகர் பிரைம்ல தாங்க இருக்கோம். இன்னைக்கு எஸ்கொயர் ஹவுசிங்கோட எம்டி வந்திருக்காரு. வாங்க அவர்கிட்ட சைட்டை பற்றி கேட்போம்.
வணக்கம்.
சார், இந்த எஸ்கொயர் ஹவுசிங்கை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக வணக்கம். நான் செபாஸ்டின். திண்டுக்கல் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு வீட்டு மனையை உருவாக்கியிருக்கோம். இந்த மனை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு பத்து நிமிட பயண தூரத்தில் இருக்கக்கூடிய மனை தான். திண்டுக்கல் கார்ப்பரேஷன் லிமிட்லேருந்து ஒரு இரண்டு நிமிட பயண தூரத்தில் நம்ம சைட் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை மேலே இந்த மனை அமைஞ்சிருக்கு. மனையோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனையை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம் சிக்ஸ் ஃபீட்டில். ஒரு காங்கிரீட் ரோடு பண்ணியிருக்கோம் ஒரு அடி டெப்த்தில். அப்புறம் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம். டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் அனுமதி பெற்ற மனைப்பிரிவு. தேசிய நெடுஞ்சாலையில் உடனடியாக வீடு கட்டக்கூடிய எல்லா விதமான வசதிகளும் இருக்கக்கூடிய மனைகளாக நாம் அமைச்சிருக்கோம். வெறும் அறுபது அடியிலேயே சுவையான நிலத்தடி நீர் கிடைக்குது. ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி பக்கத்தில் வெற்றி நகர்னு நம்ம லேஅவுட் பண்ணியிருந்தோம். இப்போது கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் அங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் உடனடியாக வீடுகள் வந்துடும்.
அது மட்டும் இல்லைங்க, மனை வாங்குற எல்லாத்துக்கும் T V S scooty, fridge, washing machine, L E D T V போன்ற எல்லா பொருட்களும் ஆஃபராக தராங்கங்க. இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? சீக்கிரமாக நம்ம வெற்றி நகரில் மனையை புக் பண்ணுங்க.